good bad ugly அதோட ட்ரைலர் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி டீசர் ரிலீஸ் ஆயிருந்தது, மக்கள் மத்தியில் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இதை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் மக்கள் மத்தியில் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. எப்படா 10ஆம் தேதி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை, good bad ugly வந்து படம் ஆரம்பிச்சதுலேருந்தே அந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் போய்கிட்டே இருந்துச்சு. ஏற்கனவே வந்து ஒரு டீசராக இருக்கட்டும், ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிளாக இருக்கட்டும், அப்புறம் அடுத்த வந்து சிங்கிளாக இருக்கட்டும், இப்போ எல்லாமே ஒரு படத்துக்கு ஒரு அடுத்தடுத்த ஒரு ப்ரொமோஷனாகவே இருந்துச்சு. இப்போ ட்ரெய்லர் வந்திருக்கு. படம் ரிலீஸுக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்கு. ட்ரெய்லரை பார்க்குறப்ப ஒன்றும் படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பை கூட்டி இருக்கிறது. அஜித் ரசிகர்களுடைய மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா இதுக்குள்ளே இருக்க ட்ரெய்லர் வந்து பார்க்குறப்ப நல்லா இருக்குது. பழைய ஒத்த ரூபாயும் தாரேன்னு ஒரு சாங்கு, பழைய பாட்டு, இளையராஜாவுடைய சாங்கு, கஸ்தூரிராஜா மியூசிக் டைரக்ஷனில் அந்த பாட்டை வந்து இந்த படத்துக்கு பிஜிஎம்மாக பயன்படுத்தியிருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோராக பயன்படுத்தியிருக்காங்க. அது பார்த்தா எல்லாமே பழைய பாட்டில் எடுத்து ரீமிக்ஸ் பண்ணுவாங்க. பட் பிஜிஎம்மாக பயன்படுத்துறது
அதான் இதற்கு முன்னாடி மார்க் ஆண்டனி படத்துலையும் பஞ்சு மிட்டாய் சலக்கட்டி அந்த சாங்
பண்ணியிருப்பார். இதை வந்து அதை பெர்ஃபெக்டாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த படத்தில் ஆக்சுவலாக 2 பாட்டை வந்து அவங்க ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பாட்டு வந்து இந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானான்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
சுல்தானா
ஆனால் அந்த பாட்டுக்கு வந்து அஜித் ஆடலை, அந்த பாட்டுக்கு வந்து அர்ஜுன் தாஸ் தான் ஆடுறாரு. பட் அந்த பாட்டும் ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த பாட்டும் ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டு வந்து அந்த வில்லன் போர்ஷன் வர்றப்பெல்லாம் ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் மாதிரி பிஜிஎம் மாதிரி வர்றதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க.
வந்துட்டு
இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப, விஷுவலாக பார்க்குறப்ப படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. ஏன்னா ஒன்று ஒன்றுனா ஒரு படம் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம். ஒரு ஆக்ஷன் படமாக இருந்தாலும் கூட அதுக்குள்ளே ஒரு மைல்டான ஒரு காமெடி இருக்குது. எல்லா படத்துலேருந்தும் இந்த ஒரு ஒரு முக்கியமான டைலாக்கு, முக்கியமான சீன் சீக்வன்ஸை எடுத்திருக்காங்க. இது எல்லாம் கனெக்ட் பண்ணி ஏதாவது ஒரு சோர்ஸில் படத்தில் ஜாயின் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. இது வரைக்கும் அஜித்துடைய படங்களில் நடித்த படங்கள்ல இருந்து ஒரு ஒரு முக்கியமான சீன்ஸ் எடுத்து அது இப்போ உள்ள ப்ரெசென்ட் படத்துக்கு ஒரு ஜாயின் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது மாதிரி தான் தெரியுது எனக்கு. பட் அப்படி பண்ணியிருந்தால் அது ஒரு பிரில்லியண்டான ஒர்க். அது
G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது திரைப்பட விமர்சகர் சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
good bad ugly அதோட ட்ரைலர் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி டீசர் ரிலீஸ் ஆயிருந்தது, மக்கள் மத்தியில் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இதை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் மக்கள் மத்தியில் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. எப்படா 10ஆம் தேதி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, good bad ugly வந்து படம் ஆரம்பிச்சதுலேருந்தே அந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் போய்கிட்டே இருந்துச்சு. ஏற்கனவே வந்து ஒரு டீசராக இருக்கட்டும், ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிளாக இருக்கட்டும், அப்புறம் அடுத்த வந்து சிங்கிளாக இருக்கட்டும், இப்போ எல்லாமே ஒரு படத்துக்கு ஒரு அடுத்தடுத்த ஒரு ப்ரொமோஷனாகவே இருந்துச்சு. இப்போ ட்ரெய்லர் வந்திருக்கு. படம் ரிலீஸுக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்கு. ட்ரெய்லரை பார்க்குறப்ப ஒன்றும் படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பை கூட்டி இருக்கிறது. அஜித் ரசிகர்களுடைய மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே 10 மில்லியன் கிட்ட போக போகுது, அந்த வியூஸ் போக போகுது.
ஆமா,
எல்லா விஷயமான விஷயங்கள்லையும் ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு. என்னென்னா புக் my ஷோவில் டிக்கெட் ட்ரெண்டிங்கில் இருக்குது. பெர் ஹவருக்கு 3000 டிக்கெட் அப்படிங்கிறதுல போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி டிக்கெட் புக்கிங்காக இருக்கட்டும், ட்ரெய்லருடைய வியூஸாக இருக்கட்டும், இது என்னென்னா இது வரைக்கும் சினிமாவில், தமிழ் சினிமாவில் மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் வந்து ஒரு படத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்கன்னு தெரியல.
தமிழ் சினிமாவில் உலக
பார்த்தா நியூஸ் சேனல்லாம் கூட ஃப்ளாஷ் நியூஸ், பிரேக்கிங் நியூஸில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றின கதை டீகோடிங்லாம் பண்ணி நியூஸ் சேனலில் போட்டிருக்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
போட
இந்த படத்துக்கு ஒரு கூடுதலான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ட்ரெய்லர் நேற்று ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட 9/1 அப்படின்ற ஒரு டயத்துக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ஆக்சுவலாக வியாழக்கிழமை பண்ணும், வியாழக்கிழமை விஜய் அஜித்துடைய ஃபேவரட் டே அன்னைக்கு. அதனால் அந்த அன்னைக்கு வரும்னு பார்த்தாங்க. பட் வரல. திடீர்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணாங்க.
நேற்று
பட் கொஞ்சம் யாரும் எதிர்பார்க்காதால வந்துச்சு. கொஞ்சம் ப்ரிப்பேராக வரணும் முன்னாடி ஒரு அட்வான்ஸாக வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
அட்வான்ஸாக வரும்னு எதிர்பார்த்தோம்.
வந்துச்சு. பார்க்குறப்ப அதையுமே வந்து விடிய விடிய அஜித் ரசிகர்கள் கொண்டாடி தள்ளிட்டாங்க. பார்க்குறப்ப ஒரு ரொம்ப ஒரு யூனிக்காக இருந்துச்சு. அதாவது அஜித்தை வந்து பல படங்களில் முன்னாடி பார்த்த படங்கள், அமர்க்களமாக இருக்கட்டும், மங்காத்தாவாக இருக்கட்டும், தீனாவாக இருக்கட்டும், அந்த அஜித்தை இப்போ காமிக்கிறாங்க. பட் அதெல்லாம் டிஏஜிங்கில் பண்ணியிருப்பாங்கன்னா இல்லை, ஒரு ஒரிஜினலாக காமிக்கிறாங்க.
எல்லாமே ஒரிஜினல்.
அந்த சின்ன பையன் கேரக்டர் மட்டும் ஒரு ட்ரெய்லரில் வருது, அது மட்டும் தான் டிஏஜிங் பண்ணியிருக்காங்க. மீதி எல்லாமே ஒரிஜினலாகவே பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அஜித்தை அப்படியே தத்ரூபமாக கொண்டு வந்திருக்கிறாங்க.
தத்ரூபமா கொண்டு வந்திருக்காங்க.
அதுதான் பெரிய எல்லாருக்கும் ஆச்சரியம்.
கண்டிப்பா.
அதாவது ஆதிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷுவல் மேஜிக் பண்ணியிருக்காருன்னா சொல்லணும். அப்புறம் டைலாக்குமே பார்த்தா என்ன சொல்கிறாரு, நான் வந்து உங்களோட வரலாறை படித்தேன், நீ பெரிய வில்லனாமே அப்படிங்கிற அவருடைய படத்தில் இருக்கக்கூடிய டைட்டிலை வச்சு ஒரு டைலாக் வருது. அப்புறம் த்ரிஷா என்ன சொல்கிறாங்க, எங்கள் அப்பா இவர் தான் காரில் தள்ளி விட்டாருன்னு மங்காத்தா படத்துடைய லீடை கொண்டு வந்து போடுறாங்க.
மங்காத்தா படத்தோடைய ஒரு டைலாக் லீடு
அப்புறம் எல்லாமே பார்க்குறப்ப இதோ ஒரு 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 டைம் ட்ராவலிங் மாதிரி போயிட்டு திருப்பி படம் வரப்போதா?
எல்லா படத்தையுமே கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இப்போ சமீப காலமாக அந்த ரீ ரிலீஸ் படங்கள் நிறையா போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது அந்த தன்னுடைய விருப்பமான நடிகர்களை வந்து திருப்பி பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்குது.
ஆசை இருக்கும்.
அதனால ரீ ரிலீஸ் படங்கள்லாம் போகுது. இப்போ ஒரே படத்தில் எல்லா படத்தையும் கொண்டு வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அது உண்மையிலே ரொம்ப ஒரு பிரில்லியண்ட்டான ஒர்க். அதை வந்து படத்தில் ஏனோ தானோன்னு பண்ணல, அது ஏனோ தானோன்னு சும்மா மேக்கப் போட்டு அது பண்ணால் வேறு மாதிரியா இருக்கும். ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா
அதுக்கு அஜித் உடைய இந்த உடம்பு ஒரு பெரிய உழைப்பு, உடம்பு வெயிட் லாஸ் பண்ணியிருக்கிறாரு.
உழைப்பு தான் அதிகம்.
அதுக்கு தக்கன மாதிரியான சில உழைப்புகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அப்பா ஒரு பையன் அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு ஒரு பாசம், ஏற்ற மாதிரியான ஒரு கேங், இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய கதை தான் படங்கிறது. ஒரு நம்ம ட்ரெய்லர் பார்க்குறப்ப ஒரு ஒன்லைன் தெரியுது நமக்கு.
ஒரு கருத்தே சொல்லிட்டாங்க.
இதுக்குள்ளே இருக்க ட்ரெய்லர் வந்து பார்க்குறப்ப நல்லா இருக்குது. பழைய ஒத்தருவாயின் தாரேன்னு ஒரு சாங்கு, பழைய பாட்டு, இளையராஜாவுடைய சாங்கு, கஸ்தூரிராஜா மியூசிக் டைரக்ஷனில் அந்த பாட்டை வந்து இந்த படத்துக்கு பிஜிஎம்மாக பயன்படுத்தியிருக்காங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோராக பயன்படுத்தியிருக்காங்க. அது பார்த்தா எல்லாமே பழைய பாட்டில் எடுத்து ரீமிக்ஸ் பண்ணுவாங்க. பட் பிஜிஎம்மாக பயன்படுத்துறது
அதான் இதற்கு முன்னாடி மார்க் ஆண்டனி படத்துலயும் பஞ்சு முட்டாய் சிலை கட்டி அந்த சாங்.
பண்ணியிருப்பார். இதை வந்து அதை பெர்ஃபெக்டாக பயன்படுத்தியிருக்காரு. இந்த படத்தில் ஆக்சுவலாக ரெண்டு பாட்டை வந்து அவங்க ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பாட்டு வந்து இந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானான்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
சுல்தானா.
ஆனால் அந்த பாட்டுக்கு வந்து அஜித் ஆடலை, அந்த பாட்டுக்கு வந்து அர்ஜுன் தாஸ் தான் ஆடுறாரு. பட் அந்த பாட்டும் ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த பாட்டும் ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டு வந்து அந்த வில்லன் போர்ஷன் வர்றப்பெல்லாம் ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் மாதிரி பிஜிஎம் மாதிரி வர்றதுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க.
வந்துட்டு இருக்கு.
இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப விஷுவலாக பார்க்குறப்ப படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. ஏன்னா ஒன்று ஒன்றுனா ஒரு படம் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம். ஒரு ஆக்ஷன் படமாக இருந்தாலும் கூட அதுக்குள்ளே ஒரு மைல்டான ஒரு காமெடி இருக்குது. அது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். எப்படின்னா நம்ம இந்த ஜாக்கி சான் படம்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படம்.
ஆக்ஷன் படம்.
ஆனால் ஆக்ஷன் படத்தை ஃபேமிலியோட பார்ப்பாங்க, குழந்தைங்கள் பார்க்கும். ஆனால் அதில் கொஞ்சம் ஒரு வயலன்ஸ் இருக்காது.
ம்.
அதனால் என்ன, ஆக்ஷன் படத்துக்குள்ளே ஒரு சின்ன ஒரு காமெடி வச்சிட்டோம்னா அது வந்து சாஃப்ட் ஆயிரும்.
சாஃப்ட் ஆயிடும்.
அதை டார்க் காமெடிம்பாங்க. அதை வந்து ஆதிக்கு இந்த படத்தில் சரியாக செஞ்சிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு அஜித் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் ஒரு நல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக, காமெடியாக, ஆக்ஷனாக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும்.
கண்டிப்பா இது அஜித் அவர்களுக்குமே பெரிய ஒரு திருப்பு முனையா அமையும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை சொல்லியிருக்காங்களே, உண்மைதானா?
இல்லை, சமீப காலமாக நடித்த படங்கள்ல வேறு வேறு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணார். ஒரு ஒரு கிராமத்து கெட்டப்பில் பண்ணார், வெளிநாட்டில் போய் யாரையாவது கண்டுபிடிக்கிறது போவார். அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் படங்களாக பண்ணிட்டார். இது முழுக்க முழுக்க ரசிகர்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு படம்.
ம்.
எந்த இதுவுமே இல்லாமல், எந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுமே கிடையாது, எந்த ரிஸ்க்குமே இல்லாமல் வந்தீங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் உட்காந்து படத்தை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு, விசில் அடிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு அந்த மாதிரி போகிறதுக்கு படம். இன்னும் இந்த படத்தில் ஒரு பெரிய நான் அந்த நோட்டீஸ் பண்ண விஷயம், அந்த ட்ரெய்லரில் ஆபாசமான விஷயமே கிடையாது.
ம்.
அது ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆதிக்கை வச்சு படம் பண்ணுறாரு, ஆதிக்கை வச்சு படம் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது வந்துருமா அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இருந்துச்சு.
வந்துருமா?
ஆனால் அது இல்லை. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு கிளப் டான்ஸ் மாதிரி கூட ஒரு ஷார்ட்ஸ் வருது, அதில் கூட கூட இந்த ஆபாசம் கிடையாது.
ம்.
டயலாக்காக இருக்கட்டும், இந்த விஷுவலாக இருக்கட்டும், எதுவுமே ஆபாசமாக கிடையாது. ரொம்ப டீசெண்டாக ஜென்யூனாக பண்ணியிருக்காங்க.
இப்ப தீனா படத்துல உள்ள டயலாக் கூட வருது அந்த படத்துல வந்து மறுபடியும் அதை வந்து இந்த படத்துல காமிச்சிருக்காங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எல்லா படத்துலேருந்தும் ஒன்று ஒரு ஏதாவது ஒரு முக்கியமான,
ஏன்னா அந்த டயலாக் வந்து ரொம்பவே ஃபேமஸான டயலாக்.
ஆமாம், எல்லா படத்துலேருந்தும் இந்த ஒரு ஒரு முக்கியமான டயலாக்கு, முக்கியமான சீன் சீக்வன்ஸை எடுத்திருக்காங்க. இது எல்லாம் கனெக்ட் பண்ணி ஏதாவது ஒரு சோர்ஸில் படத்தில் ஜாயின் பண்ண போகிறாங்களான்னு தெரியல.
ம்.
இது வரைக்கும் அஜித்துடைய படங்களில் நடித்த படங்கள்ல இருந்து ஒரு ஒரு முக்கியமான சீன்ஸ் எடுத்து அது இப்போ உள்ள ப்ரெசென்ட் படத்துக்கு ஒரு ஏதாவது ஜாயின் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது மாதிரி தான் தெரியுது எனக்கு. பட் அப்படி பண்ணியிருந்தால் அது ஒரு பிரில்லியண்டான ஒர்க் அது.
கண்டிப்பா இப்ப விஜய் அவர்களையும் அஜித் அவர்களையும் கம்பேர் பண்ணும்போது விஜய் வந்து தொடர்ந்து நிறைய வெற்றி படங்கள் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அஜித் அவர்களுக்கு பல படங்கள் வந்து சறுக்கினாலும் ஆனா ஒரு சில படங்கள் வந்து தூக்கி தான் அவரை காமிச்சிருக்கு. விஜய்க்கும் அஜித்க்கும் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபேன்ஸ் வந்து அஜித் அவர்களுக்கு தான் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. இது எதனால சார் இந்த டிஃபரன்ஸ்?
இல்லை, ஃபேன்ஸ் அதிகமாக இருக்குன்னா ஒவ்வொரு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. இப்போ விஜய் ரசிகர்கள்னால் அவங்க ஒரு ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. அஜித் ரசிகர்கள் ஆர்கனைஸ்டாக இருக்க மாட்டாங்க. அஜித்தை பிடிக்கும், பட் அதுக்காக அவங்க மன்றத்தில் போய் ஒர்க் பண்ணுறது, அதுக்காக போஸ்ட் ஓட்டுறது, அந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்கும், அஜித் படம் வந்தால் பார்ப்பாங்க. அந்த மாதிரியான பறந்துருப்பாங்க. அது ஏதாவது ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவலில் ஒன்றா சேர்ந்துக்கிடுவாங்க. ஒரு படம் வர்றப்ப எல்லாம் சேர்றப்ப அது பெருசாக பெரிய பிளாஸ்டராக இருக்கும்.
ம்.
அஜித் ரசிகர்களுக்கும் மற்ற ரசிகர்களும் வித்தியாசம் தான். ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்க மாட்டாங்க, அவங்க ரொம்ப வெறித்தனமாக ஆர்கனைஸ்டாக இருக்க மாட்டாங்க. படம் வந்தால் பார்ப்பாங்க, அந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பாங்க. தேவைப்படுறப்ப அதை ஜாயின் பண்ணி பண்ணுறப்ப நமக்கு பெரிய ஒரு கூட்டமாக தெரியாது.
இப்ப அர்ஜுன் தாஸ் அவர்களுடைய லுக்கும் வந்து பயங்கரமா இருக்கு. பிரசன்னா அவர்கள் நடிச்சிருக்காங்க. அப்புறம் ஜாக்கி அவங்க பாலிவுட்ல இருந்து ஜாக்கி அவங்கலாம் நடிச்சிருக்காங்க. இவங்க லுக்கே வந்து ரொம்பவே, இதற்கு முன்னாடி இவங்கெல்லாம் நடிக்கிறதா தகவல் இருந்தது, எந்த ஒரு போஸ்டரும் வந்து வெளியாடல. இந்த ட்ரைலர்ல வந்து இந்த மாதிரியான போஸ்ட் வந்தது மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ தான் அந்த கேரக்டர் இது பண்ணியிருக்காங்க, கேரக்டர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஜாகி ஷெராஃப் நமக்கு தெரியும், ஹிந்தியில் பெரிய ஒரு ஸ்டாரு. அவரை ஏற்கனவே தமிழில் ஒரு சில படங்கள் பண்ணியிருந்தா கூட இந்த படம் வந்து அவருக்கு ஒரு வித்தியாசமான கெட்டப்பாக இருக்குது.
ம். ம்.
ரெண்டாவது பிரசன்னா ரொம்ப நாளைக்கு கழித்து திருப்பி ஒரு வில்லன் ரோல் பண்ணுறாரு. அர்ஜுன் தாஸ் ஆல்ரெடி ஹீரோவாக பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் இந்த படத்தில் பண்ணுறாருன்னா அர்ஜுன் தாஸ் தான் main character, villain main villain Arjun Das தான் பண்ணுறாரு. படத்தில் அஜித்துக்கு என்ன கேரக்டரோ அது ஈக்குவல் கேரக்டர் அர்ஜுன் தாஸ் பண்ணுறாரு. பார்த்தாலே தெரியும். அவருக்கு ஒரு தனியாக சோலோ சாங்லாம் கூட இருக்குது.
ம். ம்.
அர்ஜுன் தாஸ் இந்த படத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசப்படக்கூடிய ஒரு நடிகராக இருப்பார்.
கண்டிப்பா. இப்போ அந்த டயலாக்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே மக்கள் மத்தியில பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு. 10 கிலோ கறி கொடுங்க பாய், எருங்க பாய் அப்படின்னு சொல்லி, அப்புறம் கார்டுல அந்த 16 நம்பரை எடுங்க அப்படின்ற அந்த டயலாக்லாம் வந்து எப்படி இருக்கு மக்கள் மத்தியில?
இல்லை, இந்த சினிமா ஆடியன்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த 18லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கும் தான் சினிமா ஆடியன்ஸ். பட் அவங்க அடிக்கடி யூஸ் பண்ணுறது சோஷியல் மீடியா.
ம்.
சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம படத்தில் வைக்கிறப்ப அது படத்துக்கு ஒரு கூடுதலான ஒரு இம்பாக்ட் கிடைக்கும். அதனால அதை எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க. அது நல்ல ஒரு புத்திசாலித்தனமான விஷயம். ஏன்னா அது வந்து அப்போ தான் ஈஸியாக போய் உங்களுக்கு ஒரு ரீச் ஆகும். அப்போ சுந்தர்சி என்ன பண்ணுவார்னா, ஒரு பாடல் வருதுன்னா அந்த பாட்டினுடைய பல்லவி என்ன பண்ணுவார்னா, கலோக்கியலாக பேசக்கூடிய வார்த்தைகளை முதல் ரெண்டு வரி பல்லவியாக போட்டுருவாங்க.
பேசுற மாதிரி.
அப்போ அந்த பாடல் வந்து உங்களுக்கு ஈஸியாக போய் சேர்ந்துடும்.
ம்.
அப்போ நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஒரு ஒரு படத்தில் ஒரு சீனாவோ ஒரு டைலாக்கோ வைக்கிறப்ப அது வந்து ரொம்ப ரீச் ஆகும். இப்போ கோபி சுதாகர் பண்ணுறாங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணுறாங்க. பட் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து ஒரு ஒரு ஸ்கிட்டு மாதிரி பண்ணி ஒரு சட்டையராக பண்ணுறாங்க. அது பெருசாக ரீச் ஆகுது. அப்போ இந்த ஆடியன்ஸ் வந்து அவங்க தான் அந்த 18லேருந்து 24 வயசுக்குள்ள இருக்க ஆடியன்ஸ் தான் மேஜர் ஆடியன்ஸ். மற்ற ஆடியன்ஸும் படம் பார்ப்பாங்க. மேஜர் ஆடியன்ஸ் தேட்டரில் போய் கொண்டாடி விசில் அடித்து படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் அந்த 25 வயசுக்குள்ள தான்.
கண்டிப்பா.
அதுக்கு பிறகு கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிடுவாங்க. அப்புறம் நல்ல படங்கள் பார்ப்பாங்க, ரேரான படங்கள் பார்ப்பாங்க. அப்புறம் ரேராக வந்தால் ஓடிடி பார்க்கலாங்கிற மாதிரி ஆடியன்ஸ் போயிடுவாங்க. அதிகமாக வெறித்தனமாக படம் பார்க்குறது அந்த 25 வயசுக்குள்ளே இருக்கவங்க தான். அப்போ அவர்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை படத்தில் கொண்டு வந்து வைக்கிறப்ப அந்த படத்துக்கு ஒரு கூடுதலான ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும்.
இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தோட தீவிர ஃபேன் அப்படின்றத வந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் கண்டிப்பா அவருடைய லைஃப்லயே வந்து ஒரு பெரிய திருப்பு முனையா அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அது உண்மைதானா? கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பாக படம் ட்ரெய்லர்லாம் பார்க்குறப்ப அப்படித்தான் தெரியுது. ஏன்னா அடுத்த படமும் அவர் தான் பண்ண போகிறதாக ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அநேகமாக இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்தில் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க போல். அப்படிங்கும்போது படம் எல்லாரும் பார்த்துட்டாங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. சென்சார் ஆஃபீஸர்ஸ் படம் பார்த்து பாராட்டியிருக்கிறாங்க. 2 மணி நேரம் 20 நிமிஷம் அப்படிங்கிறது சென்சாரில் மேக்ஸிமம் பாராட்ட மாட்டாங்க.
பாராட்டமா கண்டிப்பா.
சென்சார் பார்த்துட்டு படம் நல்லா இருக்குது, ஃபாஸ்ட்டாக இருக்குது, எந்த விதமான கட்டும் இல்லை, வயலன்ஸ் இல்லை, ரொம்ப செக்ஸியாக இல்லை.
ஏன்னா அந்த 2 நிமிஷமே கண்ணை இமைக்காம பாக்குற அளவுக்கு அதோட
அதான் ஒரு எப்படி ஒரு 1000 வாழை பட்டாசை கொளுத்தி விட்ட மாதிரி சட சட சரசன்னு போகுது அந்த ட்ரெய்லர். படமே அது மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கும் போது படம் மினிமம் கேரண்டிங்கிற மாதிரி இப்போ ட்ரெய்லராக பார்க்குறப்ப நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். அப்படிங்கும் போது படம் பெரிய ஹிட் ஆச்சுன்னா அடுத்த படம் ஆதிக் பண்ணுவார். ஆதிக் எப்படின்னா ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் வந்து விசில் அடித்து தேட்டரில் ஸ்க்ரீன் மாதிரி டான்ஸ் ஆடி வந்த அஜித்தோடைய ஃபேனு அப்படின்னு. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்பயே பார்த்தீங்கன்னா கோயம்பேடு ரோஹிணி தேட்டரில் பால்கனியில் அவர் கத்திக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான அஜித் ரசிகர். அப்படி ஒருத்தர் படம் பண்ணுறப்ப கண்டிப்பாக அந்த ரசிகர்களுடைய அந்த பல்சு தெரியும். அப்படி அதை கரெக்டாக பண்ணியிருப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆதிக் ரவிச்சந்திரன் இப்ப அவங்களுடைய மாமனார் அவர்களையுமே இந்த படத்துக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்காரு. இதை எந்த மாதிரியாக பிரதிபலிக்கும் அப்படின்றது நிறைய படத்துலயும்.
இல்லை, ஆல்ரெடி நம்ம இந்த படங்களில் இருக்கிறதுனால அந்த லிங்க்கில் வச்சிருக்கிறாரு. பட் மாமனாருங்கிறதுக்காக வாய்ப்பு கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது. அவர் மிகப்பெரிய நடிகர்.
நடிகர்
இவர் ஆதிக் மருமகனாருக்கு முன்னாடி இருந்து அவர் மிகப்பெரிய நடிகர். அந்த கதைக்கு தேவைப்பட்டிருக்க அவர் பயன்படுத்திருக்கலாம்.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம், அஜித் அவர்கள் வந்து 64வது AK-64 வந்து தனுஷ் இயக்க போறதா வந்து ஒரு தகவல் வந்து வெளியாயிட்டு இருக்கு. ஒன்லைன் ஸ்டோரி வந்து இதற்கு முன்னாடி அஜித்திடம் தனுஷ் சொன்னதாகவும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அடுத்த தடவை சென்னை வர்றப்போ வந்து இதை நான் நீங்க டெவலப் பண்ணுங்க, நான் முழுமையா கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அஜித் அவர்கள் வந்து சென்னைக்கு வந்திருக்காங்க, அவங்க குடும்பத்தோட வந்து நேரத்தை செலவழிக்கணும்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல இப்போ தனுஷ் அவர்கள் அஜித்தை பார்த்தாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இந்த இடத்துல இருக்கு. பார்த்தாங்களா, பேசினாங்களா அப்படின்றது.
இல்லை, பார்த்தாங்களா பேசாங்கிற தகவல் அது வரைக்கும் வரல. ஆக்சுவலாக இது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி, இப்போ இல்லை, ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி அஜித் எங்கேயோ, அஜித்தும் தனுஷும் தனியாக ஏர்போர்ட்ல எங்கேயோ மீட் பண்ணுறப்ப, சார் என்ற ஒரு கதை இருக்குது, படம் பண்ணுவோமான்னு கேட்டிருக்காரு. பண்ணுவோம் அப்படியே ஒரு கேஷுவலாக பண்ணுவோன்னு இருக்காரு. கதையெல்லாம் சொல்லி அவர் ஓகேலாம் பண்ணல. அதெல்லாம் வெளியில் கசிய விடுற தகவல். ஒரு படம் பண்ணுவோம்னே ஓகேன்னு இருக்கிறார். அதுதான் நடந்திருக்கு. அதற்கு பிறகு அது இப்போ பண்ணுவோமாங்கிற ஒரு ப்ராசஸில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பட் இது வரைக்கும் அவங்க தனியாக சந்தித்து மீட் பண்ணி கதை சொல்லி ஓகே பண்ணி அடுத்தடுத்த ப்ராசஸ் போகிறதுக்கு போனது இல்லை. ஆனால் அந்த படம் இப்போ ஆரம்பிக்கிறதுக்கான சூழ்நிலையும் இல்லை. ஏன்னா தனுஷோடைய கமிட்மெண்ட்டே பெரிய கமிட்மெண்ட்டு.
இப்ப பாலிவுட்ல ரொம்ப பிஸியா இருக்காங்களாம்.
அவர் 2000 பாலிவுட்டில் பண்ணிட்டு இருக்காரு. ஹாலிவுட்டில் ஒரு படம் பண்ணுறாரு. அதுக்கெல்லாம் அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு வந்து இமீடியட்டாக வந்து டேரக்ஷன் பண்ண முடியாது. அது இப்போதைக்கு பண்ண முடியாது. என்ன நடந்துச்சுன்னா, இட்லி கடை விஸ் குட் பேட் அக்லிங்கிற ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சு. அதை அப்படி டைவர்ட் பண்ணி விடுறதுக்காக பண்ண வேலைகள்.
அதையுமே இப்ப மாத்திட்டாங்க.
பட் ஃபியூச்சரில் சேர்ந்து பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
இப்போ கண்டிப்பா அஜித் அவர்களுடைய 64வது படத்தை யார் பண்ணுவா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. யார் சார் பண்ணுவா?
இல்லை, ஒரு 3 டேரக்டர் இப்போ லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அதை யார் அஜித் டிக் பண்ண போகிறாருன்னு தெரியல. ஒன்று ஆதிக் ரவிச்சந்திரன், விஷ்ணுவர்தன், சிவா, சிறுத்தை சிவாவும் அந்த லிஸ்ட்டில் தான் இருக்கிறார். பட் யாரை அவர் டிக் பண்ண போகிறாருன்னு தெரியல. அநேகமாக இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு 1 வீக்கில் அதை அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா. அதே மாதிரி இப்ப கூலி படத்தோடைய அப்டேட்டும் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்றதையும் வந்து கூலி பட சார்பாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில இதே மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த படம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேரும்?
இந்த படம் பூஜை போட்டப்பயே வந்து அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பிருச்சு. அந்த பாட்டெல்லாம் வச்சு பழைய அவருடைய டைலாக்லாம் படத்தில் யூஸ் பண்ணி ஒரு ஒரு கிளிம்ஸ் மாதிரி ஒன்று பண்ணாங்க. அதுவே படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் ஆயிடுச்சு. படம் முடிஞ்சிருச்சு. படம் முடிஞ்சிட்டு இந்த வாரத்தில் தான் அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷனை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடியணும், அதுக்கு பிறகு டப்பிங் முடியணும், அதுக்கு பிறகு அந்த வேலைகள் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு இடையில அடுத்த மாதத்தில் ஒரு ஏதாவது படத்தை பற்றின ஒரு அப்டேட் ஏதாவது அந்த நிறுவனமே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. படம் முடிஞ்சிச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
பிஸ்னஸ்லாம் ஆல்மோஸ்ட் அவங்க பேசி முடிச்சு வித்துட்டாங்க. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு லியோக்கு அப்புறம் ஒரு கம்பேக்காக ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் கூட சேர்ந்து பண்ணுறாரு. ஆல்ரெடி அந்த படத்தில் வந்த கிளைம்ஸ் எல்லாம் கூட பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. அப்படின்னால இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
கண்டிப்பா படமும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. ரஜினி அவர்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு இருக்கும் சார்? அவருடைய
இல்லை, ஜெயிலர் 2 கூலி ரெண்டு படமுமே இப்போ same production company Sun Pictures தான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த படத்துக்கு கூடுதல் எதிர்பார்ப்பு இருக்குது. கூலிக்கு வந்து ஒரு கூடுதலான லோகேஷ் கனகராஜ் மேலே உள்ள ஒரு அட்டென்ஷனும் இந்த படத்துக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு. ஏன்னா ரஜினிகாந்த் படம்னாலே அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கும்.
ம்
அதை தாண்டி லோகேஷ் கூட சேர்ந்துருக்கிறாரு, அனிருத்தோடைய மியூசிக் அப்படிங்கிற மாதிரி இந்த காம்போ வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான காம்போ, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும்னு படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு இருக்குது.
கண்டிப்பா. அப்ப நேத்து அதே மாதிரி நேத்து ஒரு படம் வெளியாயிருக்கு, நயன்தாரா அவர்களுடைய படம் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மாதவன், சித்தார்த் இவங்க 3 பேரும் சேர்ந்து நடிச்ச ஒரு படம். ஆனா அந்த படம் ரொம்ப ஸ்லோவா போகுது, கதை வந்து விறுவிறுப்பா இல்லை அப்படின்ற மாதிரியான கருத்தை வந்து மக்கள் முன் வச்சிருக்காங்க. இந்த படத்தை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, படம் அதை வந்து ப்ரொமோஷன் அவங்க விட்டுட்டாங்க முதல்ல. ஆக்சுவலாக அந்த படம் ரிலீஸ் ஆனதே பல பேருக்கு தெரியாது.
ம் கண்டிப்பா.
ஏன்னா அப்படிங்கும் போது அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் கடைசியில் தான் அவங்க ஆரம்பித்தாங்க. அது ஏன் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. படத்துக்கு முன்னாடியே ப்ரொமோஷன் ஆரம்பித்து அதை கொஞ்சம் அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கலாம். ரெண்டாவது, இது 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற இந்த நேரத்தில் இந்த கேப்பில் இந்த பரபரப்பில் இருக்கிறப்ப இந்த ரிலீஸ் டேட்டே தப்பான டேட்டு.
ம்
ஆக்சுவலி இந்த டேட் வந்து ரிலீஸ் டேட்டே தப்பான டேட். 10ஆம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் அப்படியே படம் விட்டாலும் ஒரு வாரத்துக்குள்ளே எடுத்துடணும், அடுத்த படம் வந்துடும்.
அடுத்த படம் வந்துடும்.
அப்படிங்கிறதுனால அந்த ரிலீஸ் டேட்டு தப்பு, ப்ரொமோஷன் தப்பு, படத்தோட ரிவ்யூவுமே வேறு மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது அவங்க என்ன எதை பிளான் பண்ணி பண்ணாங்கன்னு தெரியல.
அதான் பெருசா பேசுற அளவுக்கு இல்ல. நயன்தாரா நடிச்ச படம் இந்த அளவுக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. மாதவனும் எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட்ன்றது நமக்கு தெரியும். சித்தார்த் இருக்காங்க, நிறைய பிரபலங்கள் அதுல நடிச்சிருக்காங்க. ரொம்ப சப்பையா முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருக்கே, எதனால்?
இல்லை, நயன்தாரா நடித்த படம் அன்னபூரணின்ற ஒரு படம்லாம் போய்ட்டு அட்டர் ஃப்ளாப்பு. நயன்தாரா நடித்த படங்கள் ஓடாமல் போன படங்கள் நிறையா இருக்குது. அதெல்லாம் ஒரு காலகட்டம் தான். இந்த படத்தை வந்து இவ்வளோ ஸ்டார் காஸ்ட்டை வச்சு கண்டென்ட் வைஸு படம் பெருசாக இல்லை, ப்ரொமோஷன் தப்பாக இருக்குது, படம் ரிலீஸ் டேட்டு தப்பாக இருக்குது, எல்லாம் சேர்ந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு
ஆனா படம் மாதிரியே இல்லை, ஏதோ வெப் சீரிஸ் மாதிரி ரொம்ப ஸ்லோவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இல்லை, அதான் கண்டென்ட் வைஸே இந்த படம் தப்பு, மேக்கிங் வைஸ் தப்பு, கண்டென்ட் வைஸ் தப்பு, ரிலீஸ் டேட்டு தப்பு, எல்லாமே சேர்ந்து தவறாக இந்த படத்தை கொண்டு மொத்தமாக முடிச்சு விட்டுருச்சு.
ம்
அது
எதனால தவற விட்டாங்க?
தவற விட்டாங்கன்னா பிளானிங் தான்.
ம்
முதல்ல கதையை சூஸ் பண்ணதுலேருந்து நம்ம கோட்டை விட்டுட்டோம்னா வரிசையாக அது அப்படியே தவறாகவே போயிடும். அது முதல்ல கதையை சூஸ் பண்ணணும். பட் மேக்கிங்கில் ஓரளவுக்கு போகிறப்பே ஒரு நல்ல கெஸ் பண்ணிடலாம், ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஹீரோ தான் மாதவன்லாம். இப்போ படம் பாதி போகிறப்பே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த படம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு.
ம்.
சில பேர் நம்ம கை மீறி போயிடுச்சுன்னா விட்டுருவாங்க, அது என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி விட்டுட்டாரணும்னு தான் எனக்கு தோணுது.
கண்டிப்பா இது பிளாப் அப்படின்ற மாதிரி தான் வந்து ம்.
100% ஃப்ளாப்பான படம் தான் அது.
இதே மாதிரி நிறைய தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு நன்றி சார்.
நன்றி.